One, two, three, four. Swagger lady on the floor. I'm always chic and trending 'cause my body love impressed. Na, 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 na.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு. Chai with Chithra, Social Talk.
இன்றைய Chai with Chithra Social Talk நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற விருந்தினர் கவிஞர் kutti revathi. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எழுத்துத்துறையில் ஈடுபட்டிருக்கின்ற கவிஞர் kutti revathi பல சர்ச்சைகளை கடந்து இந்த துறையிலே பயணம் செய்து கொண்டிருப்பவர். சித்த வைத்தியம், கவிதை, திரைப்படம் என்று மூன்று தளங்களிலும் வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற குட்டி ரேவதியை ஒரு திரைப்பட பாடலாசிரியாக்கிய பெருமை ஏ ஆர் ரகுமானுக்கே சொந்தமானது.
நெஞ்சே எழு, நெஞ்சே எழு.
தனுஷ் கதாநாயகனாக நடித்த மரியான் திரைப்படத்திலே உதவி இயக்குநராக பணியாற்றி குட்டி ரேவதியுடைய இயக்கத்திலே உருவாகியுள்ள திரைப்படம்தான் சிறகுகள்.
நான் ஒரு ட்ரிப் போலான்னு இருக்கேன்.
வா மின்னே என் கூட வாடி பெண்ணே, அடி ஊரை சுத்துனா பார மொத்தமா காலியாவும் கண்ணு.
எங்க போறோம், எப்போ வருவோம்னு தெரியாம டிராவல் பண்றதுலாம் ஒரு த்ரில்லே இருக்கு.
ஒரு கவிஞராகவும் திரைப்பட இயக்குநராகவும் தான் பெற்ற பல அனுபவங்களை இந்த நேர்காணலிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் கவிஞர் kutti revathi.
Chai with Chithra, Social Talk.
வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் படிக்கும்போது மருத்துவத்துறையை தேர்ந்தெடுக்கணும்னு நினச்சிங்களா, எழுத்துத்துறையை தேர்ந்தெடுக்கணும்னு நினச்சிங்களா?
நிச்சயமாக எழுத்துத்துறையில் சார்.
ம்
சித்த மருத்துவம் தான் எனக்கு அது ரொம்ப ஆர்வம்.
ம்
முதலாம் ஆண்டு கிடைக்கல, பாயிண்ட் டூ ஃபைவ்ல எனக்கு கிடைக்காம போச்சு என்ட்ரன்ஸில்.
ம் ஓ ம்
ஆனால் நான் ஒரு ஆண்டு வெயிட் பண்ணி திரும்ப அதை நான் அந்த எக்ஸாம் எழுதி தேர்ந்தெடு. அதுக்கிடையில் வந்து என்னென்னா அந்த ஒரு ஆண்டு ரொம்ப கடினமாக இருந்தது. அப்பா கூட கேட்டாங்க, வேறு ஏதாவது படிக்கிறீங்களா படிக்கிறியான்னு கேட்டாங்க.
அப்படியா? ம் ம் ம்
ஆனால் சித்த மருத்துவம்னா என்னன்னு எனக்கு அதுக்குள்ளே தெரிஞ்சிருச்சு. நிறைய பேரை நான் சந்தித்து தெரிந்து கொண்டேன் அது என்ன மாதிரியான மருத்துவம் அப்படின்னு.
அருமை. ம் ம்
அப்புறம் முழுக்க தமிழ் மொழி இலக்கியம் சார்ந்து இருந்ததுனால எனக்கு ரொம்ப அதில் மேலே ஈர்ப்பு இருந்தது. எப்படியாவது சேர்ந்துடணும்னு கடுமையாக போராடி படித்தேன்.
சித்த மருத்துவத்துக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு இருக்குது மக்கள் மத்தியில்?
ரொம்ப பெரிய வரவேற்பு சார்.
இல்லையா?
இப்போ வந்து அதுவும் கொரோனாவிற்கு பின்பு பெரிய வரவேற்பு.
ம். ம்.
முதல் விதயம் விஷயம் ஏமாற்ற முடியாது மருத்துவத்தினால, அது ஒன்று.
ம். ம்.
இரண்டாவது வந்து வைத்தியம் பலிக்குதில்ல, அதை வந்து நாம் கண்கூடாக பார்க்குறோம்.
ம். ம்.
நானே கொரோனா சமயத்தில் நிறைய பேருக்கு அந்த லாக்டவுனில் கூட மருந்து கொண்டு போய் கொடுத்தேன்.
ம்.
அதனால் அது என்ன சொல்கிறது, கை மேலே பலன், கண் முன்னாடி பலன்.
ம்.
அதனால் பெரிய வரவேற்பு, பெரிய அளவில் எனக்கு அது புரிந்தது.
ம். ம்.
என்ன சொல்கிறது, களத்தில் வந்து அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள முடிந்தது.
இந்த அலோபதி மருத்துவத்திலேருந்து இது எந்த அளவு மாறுபட்டதாக இருக்குங்க, எந்த அளவு மேம்பட்டதாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முற்றிலும் மேம்பட்டது சார்.
ம்.
அதாவது சித்தர்கள்ன்றவங்க நம் தமிழ் மூதாதையர்கள். அவங்க வந்து இதை வந்து பெரிய அளவில் நிலம், நமது உடல், நமது பருவநிலை எல்லாவற்றையும் சார்ந்து அந்த மருத்துவத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை இந்த உரையாடலில் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரில, அவ்வளோ விரிவானது.
ம்.
ஆனால் இந்த அலோபதி வந்து ரொம்ப வணிக ரீதியாக இருக்குது, ரொம்ப வணிக ரீதியாக இருக்குது.
ம்.
முதல்ல பணம் வைக்கணும் அப்படின்னு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் சித்த மருத்துவத்தில் எல்லாமே எத்திக்ஸ் தான். முதல்ல வந்து ரொம்ப உங்களுடைய உடல்நிலையை அறிந்து கொண்டு தான் ஒருத்தர் மருத்துவமே கொடுக்க முடியும். பொது மருத்துவம்னு ஒன்று இருந்தால் கூட உங்களுடைய உடலில் என்ன மாதிரியான உடல் என்ன மாதிரியான தன்மை உடையது, நீங்கள் என்ன மாதிரியான வாழ்வியலோடு இருக்கிறீங்க, என்ன மாதிரியான உணவு முறை பின்பற்றுறீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு தான் நம்ம வைத்தியமே பார்க்குறோம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அட்வான்ஸ்டு, ரொம்ப சயின்டிஃபிக்கானது.
அப்படியா? ஓ.
ரொம்ப நீங்கள் கொரோனாவுக்கே நம்ம சொல்கிறோம்ல, கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர்னு சொல்கிறோம்ல. அதாவது இப்போ ஒரு கிருமினால இந்த இந்த மாதிரியான குறிகுணங்கள்லாம் வருது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு, இந்தந்த சிம்டமோட கூட்டு கூட்டுத்தொகை இது இருந்ததுன்னா இந்த மருத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விசாலமான ஒரு மருத்துவ முறைன்னு சொல்லணும். நம்மளுக்கு அதை பற்றி நிறையா ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது, நிறையா முன்னபிப்பிராயங்கள் இருக்குது. அதை நம்பி உங்களை நம்ப வைக்கிறதுக்கான கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா உண்மையிலேயே உலக அளவில் வந்து மிக முக்கியமான மருத்துவத்துறை இது.
நாடி பிடிச்சி பார்த்து தான் சித்தம்.
ஆ நாடி பிடித்து பார்ப்போம்.
நாடி பிடிச்சி பார்க்கும்போது அவருடைய பாதிப்புகள் என்னென்ன அப்படின்றத துல்லியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
கரெக்டாக சொல்லிடுவாங்க சார். ஆமாம் ஆமாம், எனக்கு நிறைய சீனியர் டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க.
ஓ.
அவங்க நேரில் ஒரு தடவை பார்த்தா போதும்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதற்கு காரணமே என்னென்னா, என்ன மாதிரியான நாடி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அதை தெரிந்து கொண்டு மருத்துவம் சொல்கிறதுக்கு தான்.
ம். ம்.
இன்னுமே தமிழ்நாட்டில் அதற்கான எந்த பெரிய அக்கறையும் கொடுக்கப்படலை.
ம்.
அதாவது கொரோனா சமயத்தில் நம்ம நிரூபித்த பிறகும் அதற்கு இன்னும் பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
ம்.
எனக்கு வந்து சித்த மருத்துவத்திற்காக உண்மையிலே பெரிய அளவில் வந்து நமக்கு இடையில எழுச்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுமக்கள்கிட்டேருந்தும் வரணும். அப்போ தான் அந்த அரசை நம்ம நிர்பந்திக்கும் போது, சமூகத்தை நிர்பந்திக்கும் போது தான் வந்து நம்ம சித்த மருத்துவத்தை சமூகத்திற்கு கொண்டு வர முடியும். அதாவது உயிர் காக்கும் மருத்துவம் அப்படின்னா சித்த மருத்துவம் ஒன்று.
ரெண்டாவது, சித்தர்கள் வந்து மனித உடலுக்கு தான் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. வேற எதுவுமே முக்கியம் இல்லைன்றாங்க. உன் உடம்பு ஆலயம்னு சொல்கிறாங்கல்ல, இந்த உடம்பு தான் ஒரு மனிதனுக்கான எல்லா வகையிலுமான ஒரு மூலதனம். அதை எப்படி உடல் முழுமையான உடல் நலத்தோடு வைத்துக்கொள்வது, அதை எப்படி நோய் வராமல் பாதுகாப்பதுங்கிறதுல கடுமையாக மெனக்கிட்டுருக்காங்க.
ம்.
அதாவது அது சொல்லும் பொருளுமா ஒவ்வொரு அளவுலேயும் அவங்க மெனக்கிட்டுருக்காங்க. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் ஐந்து திணைகளில் கிடைக்கிற தாவர வகைகளெல்லாம் மூலிகைகளெல்லாம் கணக்கில் வச்சு அவங்க அந்த மருத்துவத்தை வடிவமைச்சிருக்காங்க. பெரிய அளவில் அதனோட சிலபஸ் எல்லாமே நம்ம பண்ண முடியும். அந்த வடிவமைப்பே ரொம்ப பிரம்மாண்டமானது, ரொம்ப பிரம்மாண்டமானது.
நீங்கள் எத்தனை பேர் இது வரைக்கும் நாடி பிடித்து பார்த்துருக்கீங்க?
நான் நான் எப்போதும் அப்படி பார்த்து தான் சார் வைத்தியம் கொடுப்போம்.
ம்.
அதை அப்படி தான் பார்ப்போம். நான் இப்போ கிளினிக்காக எதுவும் பண்ணலை.
பண்ணல.
ஆனால் நான் சென்னைக்கு நகர்ந்த பொழுது தண்டீஸ்வர் நகரில் வந்து கிளினிக் போட்டிருந்தேன்.
ம்.
நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம். ம்.
இந்த எழுத்து, சினிமா இதெல்லாம் வேகம் எடுக்கவும் கொஞ்சம் ஒழுங்கற்று போ ஈடுபாடு குறையில.
அதில் ஈடுபாடு குறைஞ்சிருச்சு. ம்.
மருத்துவம் வந்து ரொம்ப டிசிப்ளினாக பண்ணணும். நீங்கள் கடுமையான, அதாவது கால டிசிப்ளின் ஒன்று இருக்குது.
உண்மைதான், உண்மைதான்.
உங்களுக்காக ஒருத்தவங்க உங்களை பார்க்க வரும்போது நீங்கள் அங்கே இருக்கணும். அவங்களுக்கு தேவையான மருந்துகள் கிடைக்கிற மாதிரியாக நீங்கள் பார்த்துக்கணும். அது வந்து இந்த இரவு பகல் சினிமாவில் உங்களுக்கு தெரியும்ல, அந்த காலம் வரையறையற்று இருக்கும் எல்லாமே. அதனால என்னால் அதை செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நான் எப்படி நினைப்பேன்னா, சித்த மருத்துவம் தான் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் எல்லாமே. அந்த சிந்தனை, அந்த தத்துவம், அதுதான் என்னை முழுக்க முழுக்க வழி நடத்துது ஒரு மனிதராக அப்படின்னு நான் நம்புகிறேன். கொரோனா சமயத்தில் நிறைய பேருக்கு நான் மருத்துவம் பார்த்தேன். உலக அளவில் நிறைய பேருக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் நாங்கள் மருந்து அனுப்பி வச்சோம். முழு மூச்சாக வேலை செஞ்சோம் சித்த மருத்துவர்கள். நிறைய பேர் வெளிச்சத்துக்கே வரல அவங்கெல்லாம். அதாவது இரு இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செஞ்ச மருத்துவர்களெல்லாம் எனக்கு தெரியும். அதாவது இந்த ஊருக்கு போய் இந்த நேரத்துக்கு இவளுக்கு இவருக்கு மருந்து சேர்த்துருங்க அப்படின்னு நான் திருவண்ணாமலையில் ஒருத்தரை சொன்னால் அவர் மெனக்கெட்டு டூ வீலரில் போய் ஒரு இருபது கிலோமீட்டர் போய் அந்த வைத்தியமெல்லாம் பார்த்துருக்காங்க.
அருமை.
அதாவது அந்த அந்த மாதிரியான ஒரு குணம் வந்து சித்த மருத்துவர்கள்ட்ட இயல்பாகவே இருக்கும். அதாவது வெளிச்சத்தில் வேலை செய்யாமல் மறைவில் வேலை செய்கிறது இருக்குல்ல, அது அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வேலை செய்கிறதுக்கான ஒரு ஆற்றலை தருது அப்படின்னு நான் நம்புகிறேன்.
எந்த காலகட்டத்தில் கவிதையும் எழுத்தும் உங்களை முழுமையாக ஆக்கிரமிக்க தொடங்கிச்சு?
அதாவது சித்த மருத்துவம் வந்து நான் தொண்ணூற்றி மூன்றில் சேர்றேன் சார். அதுக்கு முன்னாடியே நான் கடுமையாக வாசிப்பேன்.
ம்.
அப்பா வந்து அப்பா தான் காரணம்.
அப்பா காரணம். ம்.
அப்பா வந்து ஒவ்வொரு நூலையும் என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுல கடுமையாக மெனக்கெடுவாங்க.
ம்.
இன்றைக்கி நினச்சி பார்க்கும்போது, அப்பா இல்லாத இந்த காலத்தில் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது. அப்பா எவ்வளோ பெரிய செயலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு. அப்போ இந்த பழைய புத்தக கடைகளில் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு அவங்களுக்கு வாங்கிட்டு வர்றது வந்து அதுவே சிரமமாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனா அம்மா திட்டுவாங்க, எதுக்கு பொம்பளை பிள்ளைக்கு வந்து கதை புக்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப திட்டுவாங்க, ரொம்ப திட்டுவாங்க.
ம். ம். ஓ!
ஆனா நான் வந்து எல்லாத்துலேயும் முதல் மதிப்பெண் பெறுறது அந்த மாதிரியாக நல்லா படிக்கிற ஒரு பெண்ணாக இருந்ததுனால இதை என்னால் மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. பள்ளி காலங்கள்லேயே நான் கவிதைகள்லாம் எழுதி பள்ளிக்கூடத்தில் கவிதையெல்லாம் வாசிச்சிருக்கேன்.
உங்களை கவர்ந்த எழுத்தாளராக அந்த காலத்தில் இருந்தது யார்? நீங்கள் படித்த காலத்தில்?
சங்க இலக்கியங்கள் தான் சார்.
ம்.
அதுதான் வாசிக்க இன்னும் இன்னும் திகட்டாமல் தேனூறுவது போல் இருக்கிறது மொழியில் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்றைக்கும் வாசித்து முடிக்கலை.
அருமை. ம்.
நவீன எழுத்தாளர்கள் பக்கம் அவ்வளோவா எனக்கு இல்லை. ஏன்னா அந்த மொழியோட செழுமை இருக்குல்ல, அது வந்து சங்க இலக்கியத்தில் இருந்திருக்கு.
ம். கரெக்ட்.
சித்தர் இலக்கியத்தில் முடியல.
அதில் மூழ்கி வெளில வர முடியல.
நீங்கள் அதுக்கு மே அதுக்கு மேலே ஏதாவது சித்தர் இலக்கியம் அப்படி இருக்கும் சார்.
ம்.
நீங்கள் சித்தர் இலக்கியம் படிக்க படிக்க அவ்வளவு அவ்வளவு வாசிக்க ஆர்வமாக இருக்கும். அதில் நம்மளை எப்படின்னா ஒரு தனிப்பட்ட விஷயம்னு இல்லாமல் ஒரு மனிதனோட முழு உலகத்தையும் சொல்கிற மாதிரியானது சித்தர் பாடல்கள். அது நம்ம தத்துவ ரீதியாக பார்க்குறோம், ஆனால் முழு வாழ்க்கையையும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணதில்லை. இந்த மாதிரி இந்த மாதிரி இலக்கியங்களோட புழங்கியதுனால எழுத்தில் தொடர்ந்து கவிதை எழுதுவதில் ஆர்வம் இருந்தது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நான் கவிஞராவேன், எழுதாளர் எழுத்தாளர் ஆகணும் அப்படின்னு எனக்கு ஆர்வம் இல்லை. எனக்கு சிறந்த சித்த மருத்துவர் ஆகணும். அதுவும் ஒரு பெண்ணாக சித்தர்களினுடைய எல்லா திறனும் ஆற்றலும் அந்த புரிந்துணர்வும் மிக்க ஒரு ஒரு முழுமையான சித்த மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அன்றைய என்னோட லட்சியமாக இருந்தது.
அப்படி இருக்கும்போது ஏன் பாதை மாறுனீங்க?
சென்னையில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார் வாழ்வியல். எல்லாத்துக்கும் இடையில போராடுது.
ஓ!
எனக்கு சொந்த ஊர் திருச்சி. நான் இந்த பணிக்காக தான் சென்னைக்கு நகர்ந்தேன். இன்றைக்கும் சென்னை அப்படி தான் சார் இருக்குது. ஒரு ஆட்டோக்காரர்லேருந்து எல்லாருக்குமே சென்னையில் தங்களோட வாழ்க்கையை கட்டமைத்து கொள்வது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை சார் விஷயம் இல்லை சார்.
ம். <laughs> விஷயம் இல்ல. ம்.
இதை வந்து நம்ம அது அது மட்டும் இல்லை, நாளுக்கு நாள் அது அப்படி தான் இருக்குது. நீங்கள் செட்டில் ஆகலாம் முடியாது, செட்டில் ஆகணும்னு நினைக்கவும் கூடாது.
ம்.
நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க, வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், இது வாங்கலாம்.
ஆ. ஆ.
நீங்கள் வந்து உங்கள் தொழிலில் முனைப்பாக ஈடுபடுறீங்களா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா, உங்களோட பேஷனை நீங்கள் செயல்படுத்த முடியுதா, அவ்வளோதான் பார்க்கணும்.
ம். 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 ம்.
ரொம்ப நம்ம வந்து அளவுக்கு மீறி உழைச்சிட்டே இருக்கோம் அப்படின்னு தோணும்.
ம்.
இன்னுமே உழைப்பு ஓயலை. நான் சென்னைக்கு வந்து தொண்ணூற்றி ஒன்பதில் வந்தேன்.
ம். ஏறக்குறைய இருபத்தி ஆறு ஆண்டுகள். ம்.
அப்போ ஆனால் அந்த அந்த ஓட்டமும் இயக்கமும் அது தொடர்ந்து இருந்துகிட்டே தானே இருக்குது. அந்த அந்த ஊக்கம் தேவைப்படும்.
ம்.
எப்படி மனிதர்கள் வந்து அன்றாடம் உழைக்கிறாங்கன்னு பார்க்க பார்க்க கொஞ்சம் இது திகைப்பாக தான் இருக்கும்.
எந்த காலகட்டத்தில் ஒரு கவிதாயினி அப்படின்ற அடையாளம் கிடைத்தது உங்களுக்கு?
தொண்ணூற்றி ஒன்பதில் பூனையை போல அலையும் வெளிச்சம் அப்படின்னு ஒரு நூல் எழுதினேன் சார்.
ஆமா. ம்.
அதில் எனக்கு நல்ல வரவேற்பு இருந்தது, நல்ல வரவேற்பு இருந்தது.
ம்.
நவீன இலக்கியத்தில் இருக்கிற எழுத்தாளர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ அந்த அந்த ஒரு முறை இருக்கும்ல, இவர் நம்பிக்கைக்குரிய எழுத்தாளர் ஆகிவிட்டார்னு அப்படின்னு ஒரு பட்டம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து அப்போவே வாங்கிட்டேன்.
ம். கரெக்ட். நம்பிக்கைக்குரிய எழுத்தாளரா இருந்தீங்க அந்த காலத்தில். ஆ.
அப்போ வாங்கிட்டேன், எப்படியோ வாங்கிட்டேன்.
அருமை. பனிக்குடம் இதழ க நடத்தணும்னு எப்போ தோணுச்சு உங்களுக்கு?
இந்த முலைகள் கவிதை தொகுப்பு இரண்டாவது வந்தது சார்.
ம்.
அது வந்து பெரிய அளவில் சர்ச்சையானுச்சு.
மிகப்பெரிய அளவில். ம்.
ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரியாது.
நீங்கள் வலிந்து இந்த பேரை முலைகள்னு வச்சீங்களா, இல்லை இயல்பாகவே நீங்கள் வச்சதா அது?
அப்படிலாம் இல்லை சார், அப்படி இல்லை. இயல்பாக தான் நான் வைத்திருக்க முடியும். நான் ஒரு மருத்துவர் இல்லையா?
ம்.
எனக்கு வந்து நான் ஒருத்தரை உடலை வந்து பாலியல் ரீதியாக பார்ப்பதை விட நான் வந்து ஒரு மருத்துவர். நான் ஆண் உடல் பெண் உடல் பாகுபாடு இல்லாத இல்லாமல் பார்க்கும் திறன் வந்து எனக்கு இயல்பாகவே இருக்கும், இருந்திருக்குல்ல.
கரெக்ட். ம். ம்.
நான் மொழியையும் அப்படிதான் பார்க்குறேன்.
ம்.
இப்போ வரைக்கும் நான் அப்படிதானே இருந்திருக்கேன்.
ம்.
அதனால நான் அது வலிந்து வைக்கப்பட்டதில்லை.
ம்.
ஆனால் இவ்வளோ பெரிய சர்ச்சையாகும்னு நான் நினைக்கல. அதற்கு பிறகு எனக்கு எழுதுவதற்கான ஸ்பேஸ் இல்லாமல் இருந்தது, வெளி இல்லாமல் இருந்தது, வாய்ப்புகள்.
ம். புரியுது.
அப்போ ஒரு பத்திரிக்கை நம்ம நடத்தினா நம்மளும் அதில் எழுதிக்கலாம், நம்மளோட சிந்தனையை வலுப்படும்.
ம். அப்போ இது மாதிரி உங்களுக்கு ஊடகங்கள் இல்லாததுனால, இன்டர்நெட் வசதி இல்லை அப்போ.
ஆனால் இன்றைக்கி நினைக்கும் போது சார், இந்த ஊடகங்கள்லாம் இருந்திருந்தால் எவ்வளோ இந்த மாதிரியான செயலை செய்திருக்க முடியுமான்னு எனக்கு தெரில. அந்த ரொம்ப அது ஒரு ஒரு கலை படைப்பான ஒரு பணியை செஞ்ச மாதிரி எனக்கு தோணுது. அது இன்னைக்கு அது செய்ய முடிகிறது, அந்த மாதிரியான ஒரு ஒர்க்கை செய்கிறது கஷ்டம்.
ம்.
இன்று தம் பெண்களில் சிறந்த எழுத்தாளர்கள் எல்லாருமே அவங்களுடைய முதல் படைப்புகளெல்லாம் அதில் பகிர்ந்துக்கிட்டாங்க.
ம்.
பெரிய ஒர்க்ஸ் எல்லாம் அதில் வந்தது.
பெண்களுக்காக தானே அதை பற்றி நடத்தினீங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம், முழுக்க முழுக்க பெண்.
முழுக்க முழுக்க. யார் யாருடைய பங்களிப்பெல்லாம் இருந்தது அதில்?
அதில் அம்பை எழுதினாங்க, சிவகாமி எழுதினாங்க, பாமா எழுதினாங்க, சுகிர்தராணி எழுதினாங்க, உமாதேவி பாடலாசிரியர் இருக்காங்க, அவங்களுடைய தொடக்க படைப்புகள் எல்லாம் அதில் வந்தது.
அருமை. ஓ! வெரி ம். ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
மாலதி மைத்ரி எழுதினாங்க, சல்மா, எல்லா பெண் படைப்பாளிகளும் அதில் எழுதினாங்க.
அருமை.
அது ஒரு ஒரு பெண் சிந்தனையை முதன்மையாக வச்சு தான் நம் அதை நடத்தினோம்.
உங்களுடைய முலைகள் படைப்புக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கடும் விமர்சனங்கள் இருந்தபோது எப்படி இருந்தது ரேவதியினுடைய மனநிலை?
அதை முதல்ல எனக்கு ஏன் இப்படின்னு கேள்வி கேட்க வந்தது சார்.
ம்.
மேபி அது வந்து எல்லாரும் இந்த கேள்வியை கேட்குறாங்க, நானும் இந்த கேள்வியை நான் பல முறை என்கிட்ட கேட்டுட்டு இருந்திருக்கேன்.
ம். ம்.
எப்படி இதை எதிர்கொண்டோம், எப்படி இப்படி எதிர்கொள்ள முடிஞ்சது, நான் சரியாக தான் எதிர்கொண்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
காரணம் வந்து என்னுடைய சித்த மருத்துவ படிப்பு அப்படின்னு நினைக்கிறேன் நான். அது வந்து எனக்கு ஒரு பரவலாக என்னை எனக்கு சிந்திக்க தோன்றியது. ஒன்று, நம்ம அதற்கு வந்து பணிந்து போனால் நம்ம தொடர்ந்து எழுத முடியாமல் போயிடும், இயங்க முடியாமல் போயிடும். அப்படி எவ்வளவோ பெண்கள் வந்து எழுத வந்து, எழுதுன்னு இல்லை, நீங்கள் சமூகத்தின் முன்பு வந்து எந்த வேலையை செய்தாலும் திரும்ப துரத்தி எல்லாம் அடிக்கப்பட்டிருக்காங்க அவங்களோட கூண்டுகளுக்கு. அப்போ அது என்னால் செய்ய முடியாது. ஏன்னா எழுத்தை வந்து இந்த இடத்துல நான் எழுதுறதுக்கான நியாயம் வந்து அது இல்லைன்னு தோணுச்சு. வெறும் என்ன சொல்கிறத அட்டென்ஷன் சீக்கிங்காக நம்ம அதை பண்ணலை. நம்மளுக்கு ஒரு மொழி சார்ந்த வலுமையான சிந்தனை இருக்குது எனக்கு. அதை நான் வந்து என்னோடய படைப்பில் முன்வைக்கிறேன். எப்போதுமே அப்படி தான் இருக்கு. அதனால ஒரு சமரசமற்ற ஒரு ஒரு பணியாக தான் அதை நினச்சிருக்கேன். அப்புறம் ரொம்ப உளவியல் ரீதியாக நிறையா ஆண்கள் எழுத்தாளர்கள் படைப்பாளிகள் வந்து ஒரு ஒரு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு தோணுது.
ஏன் அவங்களால அதை புரிஞ்சிக்க முடியலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சமூகம் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதானே சார் இருக்கு. இன்னைக்கும் பெண் வெறுப்பு அப்படின்னு இல்லாத ஆண்களை பார்க்கறது, ஆண் ஆளுமைகளை பார்ப்பது வந்து ரொம்ப கடினமான ஒரு விடயம்.
அப்படியா சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஓ.
ஒரு பரவலாக ஆண்கள் வந்து முற்போக்கு சிந்தனையாளர்களாக இருப்பாங்க, இருக்கிறாங்க.
ம் ம்
நல்ல நிறைய ஆளுமைகளை நான் முழுக்க முழுக்க நம்ம ஆண் ஆளும் ஆண்களை தான் காலையிலேருந்து மாலை வரை பார்க்குறோம்.
ம்
ஆனால் இந்த பெண் வெறுப்பு அற்ற அவங்களும் நம்மோடு ச சக பாலினத்தவர் அப்படின்னு புரிந்து கொண்டு, மனித மனித ஸ்பீஷிஸ் தானே நம்ம நம்ம எல்லாரும் ஒன்றா தான் இந்த பூமிக்கு வாழ வந்திருக்கோம்னு, ரெண்டு ஒருத்தர் இல்லாமல் இன்னொருத்தர் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்கிற ஆற்றல் வந்து ரொம்ப குறைவாக தான் நிகழ்ந்திருக்கு நம்ம சமூகத்தில் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம் ஆமாம், உண்மை. ம்
அதுவும் இந்த சமூக ஊடக வரவிற்கு பின்பு நம்ம பார்க்குறோம்ல, நம்மளுடைய மன அழுக்குகள் எல்லாம் வெளிப்படுகிற ஒரு விடயமாக தான் அது இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
அதே நேரத்தில் ஆண்களை முழுக்கவும் குறை சொல்ல முடியல. ஏன்னா நம்ம சிறந்த ஆண்களையும் பார்க்கிறோம். ஏன்னா சரியாக வீட்டில் வளர்க்கப்பட்டு, சரியாக பெற்றோர்களால் நல்ல சிந்தனைகள் கொடுக்கப்பட்டு, எண்ணங்கள் எண்ணங்கள் கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட ஆண்களை நம்ம சந்திக்கிறோம். ஆனால் அந்த பெண்கள் மீதான வெறுப்புன்றது ஒரு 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 தனியான ஒரு விஷயம், குணமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதை நம்ம அதை நம்ம பொருட்படுத்தி தான் ஆகணும். நீங்கள் அதை கேள்வி எழுப்பி தான் ஆகணும், நான் அதை பதில் சொல்லி தான் ஆகணும், நம்ம உரையாடல் செய்து தான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்குது. அதுவும் சமீபத்தில் பாலியல் வன்முறை நிறைய நம்ம இந்தியாவில் பெருகிவிட்டதற்கு பின்பு அதை பற்றி நம்ம எல்லாரோடையும் பேச வேண்டியது இருக்குது. குறிப்பாக பெ எனக்கு வந்து வீட்டில் போய் பெற்றோர்கள்ட்ட, அம்மாக்கள்கிட்ட பேசணும்னு தோணும். ஏன்னா நீ ஆம்பளை நீ ஆம்பளை என்ன வேணால் செய்யலாம் அப்படின்ற ஒரு ஊக்கம் வந்து எங்கே அது அதனோட ஊற்றுக்கண் வந்து வீடு தான், வீட்டில் தாய் தான்.
ம்
தாய்க்கு அப்படி சொல்ல சொல்லியிருக்கு ஆம்பளை அப்படின்றது. ஆனால் அப்படி சொல்லி சொல்லி ஆண்களினுடைய ஊக்கம் வந்து இன்று ரொம்ப குறைவாயிட்டதாக பார்க்குறேன். ஒரு பக்கம் ஆண்களுக்கான சவால் இருக்கு இல்லையா சமூகத்தில், இன்று ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்
இந்த இந்த வாழ்வியலை ஏற்பதற்கான ஆளுமை அற்றவர்களாக தான் ஆண்கள் உருவாகி இருக்காங்க. அது கூட நம்மளுக்கு இடையில அந்த வேறுபாட்டை, மோதல்களை, முரண்பாடுகளை கொடுத்துட்டே இருக்கு ஆண் பெண்ணுன்னு. இவ்வளோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய அந்த தொகுப்புக்கு எதிர்வினையாற்றிய உங்களுடைய கண்டனம் எதன் பேரில் இருந்தது?
தலைப்பு அந்த மாதிரி தலைப்பு வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இன்று சிறந்த பாடலாசிரியர்களாக திரைத்துறையில் இருக்கிறவங்க கூட
ம் பெண் எழுத்தாளர்கள் யாரும் உங்களுக்கு துணை நிற்கலையா?
எல்லாரும் இருந்தாங்க.
ம்.
நாங்கள் வந்து புத்தக காட்சியில் ஒரு பெரிய ஒரு தடவை புர ஒரு பெரிய போராட்டம் கூட பண்ணணும் நாங்கள். குறிப்பாக சண்டை கோழிக்கு சண்டை கோழியில்.
சண்டை கோழியில் அந்த வசனம் வலிந்து எழுதப்பட்டது அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
வலிந்து எழுதப்பட்டது. யார் அதை எழுதுனாங்கன்னு கூட பிற்காலத்தில் எனக்கு தெரிய வந்தது. அதை நான் பகிரங்கமாக சொல்ல முடியாது.
ம். ஏன் அந்த படம் தான் கதாசிரியர் பேர் இருக்குல்ல பாருங்க.
இல்லை இல்லை, அது அது அதான் குழுவில்
அவரே கேள்வி கே அவரே கூட பல பேர் இதை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்களே.
அவரையும் கேட்டிருக்காங்க.